வணக்கங்க, நான் கண்ணன் பேசுகிறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவை என் குருமார்களை வணங்கி அவர்களின் ஆசியுடன் இந்த பதிவை பதிவேற்றம் செய்கிறேன் நான். இது வரைக்கும் நம்ம சேனலில் ஜோதிடம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது, தனிமனித ஜாதகம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது, கிரகங்கள், கிரகங்களின் வரலாறு, இப்போ பாவகங்களில் வந்து மேஷம் நம்ம பார்த்துட்டோம். காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் பாவகமான மேசத்தை பார்த்துட்டோம். ரெண்டாவது ரிஷபத்தை பார்க்குறோம். இது காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் பாவகம், இரண்டாம் வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த ஃபஸ்ட்டு பாவகங்கிறது லக்கணம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பாவகத்தை வந்து வாக்கு, தனம், குடும்பம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கறதுக்காக அந்த பாவகம் வச்சுருப்போம். இந்த ரிஷபத்தில் வந்து என்ன இருக்காங்கன்னா சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருக்கார். இதில் உள்ள நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம். கார்த்திகையில் 3 பாதமும், ரோஹிணியில் 4 பாதமும், மிருகசீர்ஷத்தில் 2 பாதமும் இருப்பாங்க. இது வந்து சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. இதில் இந்த பதிவுக்கு முன் பதிவில் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன். நான் ஒவ்வொன்றும் சொல்லும்போது அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி வந்திருப்பேன் நான். அதே மாதிரி இதை பதிவு பண்ணோம்னா டைமிங் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்லிட்டு போயிடுறேன் நான். ஆட்சி வீடு சுக்கிரனுடையது, உச்ச வீடு சந்திரனுடையது. ஆட்சி வீடுனா என்ன, உச்ச வீடுனா என்னன்னுலாம் நான் சொல்லியிருப்பேன். நான் போன பதிவில் சொல்லியிருப்பேன். மேச ராசியில் வந்து சொல்லியிருப்பேன், லக்கண பதிவில் சொல்லியிருப்பேன் நான். நீங்கள் அதை கொஞ்சம் பாருங்கள். அடுத்தது வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு பெண் வீடு. ராசியில் பார்த்தீங்கன்னா இது வந்து சரம், சிரம், உபயம் சொல்லி 3 டைப் ஆஃப் ராசிகள் இருக்குது. அதில் மேச ராசி வந்து சரம் ராசியாகவும், ரிஷப ராசி வந்து சிர ராசியாகவும் வரும். சர ராசிங்கிறது எப்படின்னா எதையுமே வேகமாக செய்யக்கூடியது. சிர ராசிங்கிறது எப்படின்னா எதையுமே நிதானமாக செய்யக்கூடியது. மூணாவது சொல்லக்கூடிய உபயம் மிதுனம் வந்து உபயராசியாக வரும். அது சொல்கிறோம்னா அது வந்து உபயராசிங்கிறது வந்து தேவைப்படும் போது வேகமாகவும் தேவையில்லைங்கும் போது மெதுவாகவும் மாறக்கூடிய ராசி. இது வந்து ஒரு பெண் வீடு. அதே மாதிரி இது ஒரு நில ராசி. இந்த ராசியினுடைய அமைப்பில் ஒரு கிரகம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க கண்டிப்பாக நிலபுலங்களோடு இருப்பாங்க. இது எல்லாமே நான் பின்வரும் பதிவுகளில் சொல்கிறேன், நான் இப்போ சொன்னால் புரியாது. அதே மாதிரி இந்த ராசியினுடைய திசை பார்த்திங்கன்னா தெற்கு திசை. இது வந்து கர்மஸ்தானம். இந்த கர்ம வீடாக வரும்போது இவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து கர்ம வீடாக, அதாவது லக்கணத்துக்கு 2ஆம் வீடாகவோ 6ஆம் வீடாகவோ 10ஆம் வீடாகவோ வரும்போது கர்மம்ங்கிறது நம்ம தொழில் செஞ்சு சம்பாதிக்கிற ஊதியம் சம்பாதிக்கிறது, அதை பற்றினது. அதுக்கப்புறம் இந்த வீட்டை வந்து இதுக்கு முன்னாடி தாது மேசம்னு சொல்லியிருப்பேன். இது மூலம்ங்கிற வீடு. இந்த மூலம்ங்கிறது என்னென்னா செடி கொடி சம்மந்தப்பட்ட தாவரங்கள் சம்மந்தப்பட்டது. இவங்களுக்கு விவசாயம் நல்லா ஒத்து வரும். இந்த ராசியினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசராசி கோவக்கார ராசின்னு சொல்லியிருப்பேன் நான். இது வந்து கொஞ்சம் அமைதியான ராசி, கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. மாதத்தில் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம், அதாவது சூரியன் வந்து வைகாசி மாதத்தில் இந்த ரிஷபராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் இதனுடைய ராசியினுடைய மேசராசிக்கு வந்து தலையஞ்சி சொல்லியிருப்பேன். இதுக்கு வந்து முகம், கண் அந்த மாதிரி அமைப்பு வந்து இதுக்கு வந்து சேரும். இதில் உள்ள நட்சத்திரங்களுக்கு உருவங்கள் இருக்குன்னு சொல்லியிருப்பேன் நான். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து கத்தி வால் போன்ற அந்த கூட்டம், நட்சத்திர கூட்டத்தோட உருவம் வந்து நம்ம சித்தர்கள் பண்டைய கால தமிழர்கள் நமக்கு கொடுத்துருக்கிறது கத்தி வால் மாதிரி இருக்கும்னு சொல்லி. இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்கரம், ஆலமரம் இந்த மாதிரி இருக்கும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா மான் தலை மாதிரி இருக்கும். அந்த நட்சத்திர கூட்டங்கள் அவங்க போட்டிருக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிபதி இருக்காங்க. இதில் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். மிருகசீரிஷத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இதில் பார்த்தீங்கன்னா மேசராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அதிபதி சொல்லியிருக்க மாட்டேன். அஸ்வினி, பரணி, கார்த்திகை இது மூணு வரும். அஸ்வினிக்கு வந்து கேது பகவானும் பரணிக்கு வந்து சுக்கிர பகவானும் வருவாங்க. இதான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன் நான். உங்களுக்கு இதில் இருக்கிற விளக்கங்கள் தேவைப்படும்னா நீங்கள் முந்தைய பதிவில் போய் பாருங்கள். அந்த பதிவில் ஒவ்வொன்றும் சொல்லி இது எதுக்காக உபயோகப்படுது, இதில் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பாவங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையவே இந்த 12 கட்டத்துக்குள்ளே அடக்கும் போது அவனுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் இது இருக்குது, இந்த பாவத்துக்குள்ளே இருக்கும், இது எப்படி செயல்படும் அப்படிங்கிறத வந்து குறிப்பாங்க. அதே மாதிரி இது ராசி டிகிரியில் பார்த்தீங்கன்னா 30 to 60 degree. First ராசி வந்து 0 to 30 degree, இது வந்து 30 to 60 degree வரும். இதை வந்து நான் இதுக்குள்ளார அதே மாதிரி இது ஒரு சொன்ன மாதிரி கடல் மாதிரி இதுக்குள்ளார நிறைய விஷயங்களுக்கும் நான் மேலோட்டமாக ஒரு சில விஷயங்களுக்காக சொல்கிறேன் நான். இது வந்து நிலராசின்னா கண்டிப்பாக இவனுக்கு நிலத்தில் ஒரு அமைப்பு இருக்கும். ஈஸியாக வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு சின்ன நிலம் மாதிரி இவன் கையில் வந்து சேரும். அதுக்குண்டான அமைப்பு வரும். அது ஜாதகத்தில் மொத்த எல்லா கிரகங்களும் ஆய்வு பண்ணும்போது. ஆனால் இந்த ராசியில் கிரகம் வலுவாக உட்காந்துருந்துச்சுன்னா கம்பல்சரியாக கிடைக்கும். அதே மாதிரி தான் இது. அந்த மாதிரி ஒவ்வொரு இது நான் சொல்லியிருக்கிறேன் நான். இவங்களுக்கு வந்து இந்த வெள்ளை கலர் வந்து ரொம்ப செட் ஆகும். ஏன்னா வெண்மை நிறம் உள்ள ராசி.
நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம வர பதிவுகளில் பார்க்கலாம். ஏன்னா இது ஒவ்வொன்றும் டீட்டெயில்டாக சொல்லிகிட்டு இருந்தோம்னா இதை முடிக்கவே முடியாது, ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கிறத நீங்கள் பண்ணுற லைக் பண்ணுறதுலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுலையும் தான் இருக்குது. இந்த கலை ஜோதிட கலை வந்து நம்ம சேனலில் ஜோதிடம் மட்டும்தான். இந்த கலை வந்து பண்டைய தமிழர்களால் போற்றி வளர்க்கப்பட்ட கலை. இந்த கலையை வந்து நீங்கள் ஆயக்கலைகள் 64 கலைகளில் ஒரு கலையாக வந்து கொடுத்துருக்காங்க. இதை அப்டேட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஆளுகள் இல்லாமல் அது ஒரு மோசமான நிலைமையில இருக்குது. இதை ஆய்வு நிறையா விஷயங்கள் ஆய்வு செஞ்சு ஆய்வு செஞ்சு நம்ம டெவலப் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த ஜோதிட கலையும் ஆய்வு செய்யணும், அதுக்காக நிறைய பேர் வரணும். இந்த கலையை நம்ம அடிப்படையவாது அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கிறது மூலமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு இது எவ்வாறு உதவும், எப்படி பயன்படுத்திக்கலாம், இந்த கையை பிடிச்சிட்டு எப்படி போயிடலாம் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது வந்து ரிஷபராசியினுடையது. இதை வச்சே நீங்கள் ஒன்று எடுக்கலாம். இந்த ரிஷபராசி வந்து பார்த்தீங்கன்னா அமைதினா அந்த ரிஷபராசியில் இருக்க அதே இதில் லக்னம் ரிஷபத்தில் வந்துச்சுன்னா ஆள் கொஞ்சம் அமைதியாக நல்லா இருப்பான், கோவப்பட மாட்டான், எதாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி பொறுமையை கேட்கக்கூடிய ஆளாக இருப்பான். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் எடுத்து நீங்களே செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக டச் ஆகி வரும். நல்ல நிறைய விஷயங்கள் இருக்குது, பாருங்கள். மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வணக்கம்.